அனைவருக்கும் ஸ்ரீவர்மாவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியோட நான்காவது நியமம் பார்க்குறோம். அதை நமக்கு சொல்கிறதுக்காக நம்மளோட சகோதரர் திரு பிரகாஷ் அவங்க வந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம் டாக்டர் ஶ்ரீ வர்மா.
நாம் ஆரோக்கியம்னு சொல்கிறது வந்து வெறும் நோயற்ற தன்மை மட்டும் கிடையாது. உடம்பு, மனசு, ஆன்மா இந்த மூணும் எந்தவித அசுத்தங்களும் இல்லாமல் ஒரு தூய்மையான நிலையில முழுமையான உத்வேகத்தோடு இயற்கையோடு இயைந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் நம்ம ஆரோக்கியம்னு சொல்கிறோம். ஆயுர்வேதத்தில் பிரசன்னாத்மேந்திரிய மனஹா ஸ்வஸ்த இத்திபிதியதே. இந்த இயற்கையோடு இயைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைன்னு சொல்கிறது நம்ம எல்லாருக்குமே ஒரு பரிபூரண அமைதியையும் அந்த அமைதி சார்ந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. ஹார்ட்ஃபுல்னஸோட நான்காவது நியமம், இயற்கையுடன் இயைந்திருக்கும் வண்ணம் உங்கள் வாழ்க்கையை எளிமையாக்கி கொள்ளுங்கள். இந்த நியமத்தை நம்ம தினசரி வாழ்க்கையில எப்படி கடைபிடிக்க முடியும்?
இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அனெக்டோட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சாரிஜி மகராஜ் வந்து இந்த நியமம் நாளை பற்றி பேசும்போது ஒரு விஷயம் அடிக்கடி சொல்வார். ப்ராக்டிக்கலாக லைஃப்பை வாழணும். ரொம்ப நம்ம உயர பறந்தோன்னா விழும்போது ஃபாலும் ஹெவியாக இருக்கும். அப்போ அவர் சொல்வார், அந்த காலத்தில் கிராமத்தில் எப்படி மக்கள் வாழ்ந்தாங்க, ஐம்பது நூறு இரநூறு வருடங்கள் முன்னாடி மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்வார். நீ பிறந்த இடத்துலேருந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதுர கிலோமீட்டருக்குள்ளே உனக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். படிக்கிறதுக்கு ஒரு பள்ளி கண்டிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது வருஷமாகவே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லா இடத்துலையும் இருக்குது. தேவையான ப்ரொவிஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஒரு நாடார் கடை இருக்கும், ஒரு கரியா கடை இருக்கும், முடி வெட்டுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான், அயன் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருப்பான், துணி துவைக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் எல்லாமே உங்களுக்கு தேவை. ஒரு விளையாட்டு இடம் இருக்கும். அந்த காலத்தில் நிறைய ஓப்பன் ஸ்பேஸ்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம எல்லாம் என்ன நினச்சிக்கிறோன்னா, படித்தா இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும், வேலை செஞ்சால் இந்த கம்பெனியில் வேலை செய்யணும், ஓட்டினா இந்த கார் ஓட்டணும். பல பணக்காரர்களுடன் பழகும் பொழுது நான் என்னோடய கோச்சிங் சர்வீசஸில் பல சிஇஓஸ், வைஸ் பிரசிடென்ட், டைரக்டர்ஸ், பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ் எல்லாம் போகும். பக்கத்தில் போகும்போது எல்லாருமே போய் பார்த்தீங்கன்னா, எல்லாருமேன்னு சொல்ல முடியாது, நிறைய பேர் ஏதோ ஒரு இடத்துல மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. எதனாலன்னு பார்த்தா அவங்களுடைய தேடுதல் ஜேர்னியில் இல்லாமல் டெஸ்டினேஷன்லேயே இருக்குது. டெஸ்டினேஷனை மாற்றிட்டே இருக்காங்க. ஆறு கார் வாங்கியாச்சா எட்டு வாங்கணும், அதில் ஏழு கார் டிரைவர் தான் ஓட்டிகிட்டு இருப்பான். ஒரு கார் தான் இவருக்கு இருக்கும். அது கூட என்ன, கார்த்தால ஒரு இடத்துக்கு போவார், ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போய்ட்றாரு, சாயங்காலம் வரைக்கும் இந்த கார் வெளியில் நின்றுட்டுருக்கும். இப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட பல பேருடைய வாழ்க்கை, அவங்க தேடக்கூடிய பல விஷயம். அந்த காலத்தில் ஒரு இங்கிலீஷ் ஒரு படம், ரொம்ப ஃபேமஸ் படம் வந்தது. ஒரு பெரிய பணக்காரன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாடுகளில் அவனுக்கு நாற்பது கெஸ்ட் ஹவுசஸ். எல்லா கெஸ்ட் ஹவுஸ்லேயும் இறங்கின உடனே அப்படியே குளிச்சுட்டு வெளியில் போகிறதுக்கு நாற்பது ஐம்பது ட்ரெஸ்ஸு. அந்த நாற்பது ஐம்பது கெஸ்ட் ஹவுஸ்லேயும் லோக்கலாக ஒரு காரு. அவன் வந்தால் அவனுக்கு பிடிச்சதை சமைச்சு போடுறதுக்கு லோக்கலாக ஒரு ஆள், அந்த வீடை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சர்வெண்ட், அந்த ப்ராஜெக்டை எஸ்டேட்டை மேனேஜ் பண்ணுறது எஸ்டேட் மேனேஜர்னு ஒரு ஆள். இது ஆக்சுவலாக ஒரு மூவியாகவே இருந்தது. ஆனால் இவன் அத்தனை இடத்துலையும் நாலுலேருந்து அஞ்சு வருஷத்தில் ஒரு நாள் தான் போகணும். அதில் காமெடி என்னென்னா, அவன் செத்து போனதுக்கப்புறம் இது அனைத்து இடங்களும் யாரோ எடுத்துன்றான். ஏன்னா இதெல்லாம் இருந்ததே அவன் வீட்டுக்கு தெரியாது. சார்ஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய பாஷை ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குருவிகள் இந்த மாதிரி பறவைகள்லாம் இந்த வெயில் காலத்தில் எப்போ பாரு தேடி தேடி இந்த நட்ஸு இந்த மாதிரி விஷயங்களை தேடி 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 ஒரு இடத்துல சேர்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பனிக்காலம் வரும்பொழுது அது மேலே வந்து மூடி ஒரு ரெண்டு அடி மூணு அடி ஸ்னோ வந்துடும். அது எங்கே இருக்குன்னு தெரியும், ஆனால் அங்கே போய் நோண்டும் போது கீழ் வரைக்கும் அதால் போக முடியாது, பசியிலேயே செத்துருமா. கிட்டத்தட்ட நம்ம பல பேர், நான் எல்லாருக்குமே கேட்குறது, நீங்கள் உங்களுக்கு அஞ்சு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் படுக்கிறது எவ்வளோ பெரிய பெட்டு வேணும்? மிஞ்சி போனால் ஆறு அடி இல்லை ஏழு அடி உங்கள் உயரத்தை, அகலம் நாலுலேருந்து அஞ்சு அடி. இது மாதிரி நீங்கள் பத்து பெட்டு வாங்கி போட்டாலும் ஒரு பெட்டில் தான் அட் டைம் படுக்க முடியும். கோடிக்கணக்கில் உங்களுக்கு சொத்து இருந்தாலும் சிறு விஷயங்கள் தான் உங்களால் சாப்பிட முடியும். வயசாக வயசாக இன்ஃபேக்ட் நம்மளாம் என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோம். முப்பது வருஷம் முன்னாடி நான் சாப்பிட்ட அளவு இன்றைக்கி சாப்பிட்றது இல்லை. முடியுமா அது வேறு விஷயம், சாப்பிட்றது இல்லை. ஏன்னா புரிய ஆரம்பிக்குது, அது தேவையில்லை தேவையில்லை. சாரிஜி மகாராஜ் இதுக்கு இன்னொரு இடம் ஒரு விஷயம் சொல்லுவார். நீங்கள் வந்து ஒரு ஃப்ளைட்டில் போகிறீங்க, திடீர்னு ஃப்ளைட்டில் ஒரு டேஞ்சர். அப்போது பைலட் என்ன சொல்கிறாருன்னா, கடகடன் எல்லாரும் எல்லா லக்கேஜையும் தூக்கி நீங்கள் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் மூலம் தூக்கி போட்டுருங்க வெளியில், வெயிட்டு குறைஞ்சாதான் நம்மளால் பறக்க முடியும்னு சொல்கிறார். உங்களுக்கு அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அன்றைக்கி தான் நீங்கள் நாற்பது கிலோ கோல்டை அந்த ஃப்ளைட்டில் ஏற்றிட்டு போகிறீங்க லீகலாக. நீங்கள் வெயிட்டு ஒரு ஐம்பது கிலோ. உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று நீங்கள் குதிச்சிடலாம், இல்லை அந்த கோல்டை தூக்கி போடலாம். ஏதாவது ஒன்று தான் நீங்கள் செய்ய முடியும். அப்படின்ற போது அப்போ தான் அந்த ஃப்ளைட்டு பறக்கும். என்ன முடிவு பண்ணுவீங்க?
கோல்டை தூக்கி போட்டுற போகிறோம்.
இதை தான் அவர் சொல்கிறாரு. இதை சின்ன வயசுலேயே நீங்கள் மனசில் புரிஞ்செடுத்துட்டான். தாஜியும் சொல்கிறாரு, சாரிஜியும் சொல்கிறாரு. ஆன்மீகம் என்பது நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கு எதிரான ஒரு விஷயம் அல்ல. Tamil அந்த காலத்திலே சொல்லுவாங்க, இலை மேல் தண்ணீர் போல், தாமரை இலை மேல் தண்ணீர் போல் வாழ கற்றுக்கணும். இது என்னுடையது தான், ஆனால் இது இல்லாமல் என்னால் வாழ முடியும். இது என்னை உருவாக்கவில்லை, நான் தான் அதை உருவாக்கினேன். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், பணத்தையும் பணத்துடன் கூட வரக்கூடிய தேவையான அந்த கம்ஃபர்ட்ஸ் எல்லா விஷயத்தையும் உருவாக்கிட்டு அதுக்கு நம்ம அடிமையாயிடுறோம். ஏசி போடலன்னா தூக்கம் வரல. நாற்பது வருஷம் முன்னாடி வரையும் ஏசின்றது லக்ஸுரி. ஓ, உங்கள் வீட்டில் ஏசி இருக்கா? இப்போ ஏசி இல்லையா? ரிவர்ஸில் வந்துச்சு. இன்றைக்கும் நான் பதிவு பண்ணுறது தெரிஞ்சு தான் பண்ணுறேன். நைன்டி நைன் பர்சன்ட் நான் பர்சனலாக you AC use பண்ணுறதே கிடையாது. ஒரு ரெக்கார்டிங் போகிறோம் இருக்குது, ஹோட்டலில் தங்குறோம் இருக்குது, ஒரு மீட்டிங் போகிறோம் இருக்குது. இன்றைக்கும் நான் இருக்கும் வரை எங்கள் வீட்டில் ஏசி இருக்குது, ஆனால் நான் போட மாட்டேன். ஏன்னா வீட்டில் யாராவது வந்தாங்கன்னா தங்கினாங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுன்றதுக்காக வச்சுருக்கோம். எதனால்? இது சாஸ்வதம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மூன்றும் ஒரு மனிதனுக்கு தொடர்ச்சியாக இயற்கை கொடுத்துரும், எப்படியா கொடுத்துரும். இதை மீறி சில இடங்களில் பஞ்சசாவுகள், சில விஷயங்கள் இயற்கைக்கு மாறாக நடக்குது. அதற்கு பலவேறு காரணங்கள் இருக்குது, வெறும் இந்த விஷயம் மட்டும் இல்லை. ஆனால் இந்த மென்டாலிட்டி எனக்கு வர ஆரம்பிக்கும் பொழுது பல இடங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சென்னையில் ஒரு பெரிய ஃப்ளட்ஸ் வந்தது. அப்போ பல பல பணக்காரர்களுடைய காரு, வீடு, காலி எல்லாம் போச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன படகுல கிளம்பி எங்கேயோ அவங்க போயிட்டுருக்காங்க. அவங்க தன்னோட உயிரை பாதுகாத்துக்கணும், என்னுடைய ஹெல்த்து நல்லா இருக்கணும். நான் பல பேர்கிட்ட எப்பவுமே கேட்கக்கூடிய இடம் இது. நான் ஒரு இடத்துல இது புத்தகத்துக்கு கூட ஒரு எக்ஸாம்பிளாக எழுதியிருக்கேன். ஒரு எக்ஸிக்யூட்டிவோட நான் பேசிகிட்டு இருக்கும்போது ரீசெண்டாக ஒரு டாக்கில் கூட இன்னொரு எபிசோடில் கூட மேபி சொல்லியிருக்கலாம். ஒரு எக்ஸிக்யூட்டிவ்கிட்ட நான் கேட்குறேன், உனக்கு என்னப்பா வேணும்? பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறேன், இருபதாயிரரூபா வந்தால் நல்லாயிருக்கும். நாலுலேயே நான் உனக்கு இருபதாயிரரூபா கொடுக்குறேன், ஒரு வேலையும் நீ செய்யணும். கார்த்தால எல்லா வரைக்கும் பலாருன்னு ஒன்று ஒரு அரை அரைவேன், சாயங்காலம் பலாருன்னு ஒரு அரை அரைவேன், அவ்வளோதான். இல்லைங்க வேண்டாம். ஏன்? நீ கேட்டதோட டபுள் மடங்கு சம்பளம், ஏன் வேண்டான்ற? இல்லைங்க மரியாதை முக்கியம். சரிப்பா மரியாதை கொடுத்துட்றேன், முப்பதாயிரரூபா சம்பளம் தரேன். என்னப்பா என்னங்க இதில் ட்ரிக்கு? இன்னும் மூணு வருஷத்தில் உனக்கு உடல் ரொம்ப சீரியஸாக ஒரு உபாதைகள் அதாவது வரும். இப்படி பார்த்தோம். இல்லை மரியாதை ஓகே, சம்பளம் ஓகே, ஆனால் உடல் உபாதைகள் வேண்டாம், உடம்பு நல்லா இருக்கணும். அது ஓகேப்பா, உடல் உபாதைகள் இருக்காது, உனக்கு தேவையான மரியாதை கொடுத்துறேன். ஆனால் உனக்கு ரொம்ப க்ளோஸான ரெண்டு மூணு பேர் இறந்துருவாங்க. என்ன சார் இப்படி பேசுறீங்களா? ஒரு பேச்சுக்கு தானே பேசுவாங்க. இல்லை எனக்கு கூட இருக்கிறவங்க உயிரோடு இருக்கணும், அப்போ தான் சந்தோஷமாக இருக்க முடியும். அப்போ தான் மனுஷனுக்கு புரிய ஆரம்பிக்குது, நம்ம வாழ்க்கையில் நமக்கு நம்ம ரொம்ப லோ லெவலில், லௌகிக லெவலில் என்ன தேடுறோம்? நிம்மதி, சந்தோஷம். இந்த ரெண்டு விஷயங்களை தான் நம்ம தேடுறோம். பணம் இல்லைன்னா கூட பல இடங்களில் நம்ம குருநாதர்கள் சொல்கிறது, நீங்கள் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மண் லாரி போகும், கல் லாரி போகும். அதில் பார்த்தீங்கன்னா சாஞ்சாப்பில் ஒருத்தன் நிம்மதியாக தூங்கிடுவான், போட்டு உருட்டி வேகமாக வண்டி போவான், அப்படி தூங்கிட்டு இருப்பான், எந்த விதமான தொந்தரவு இல்லாமல் தூங்குவான். ஆனால் ஏசி இருக்கும்போது அதை கஷ்டப்பட்டு திரும்பி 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 படுத்து தூங்குறதுக்கு கஷ்டப்படுவார். இன்னும் எங்கே பிரச்சனை வருது? என்னுடைய இதயத்தில் ஏதோ ஒரு டிஸ்கனெக்ட் வந்துடுது. அந்த காலத்தில் வாங்கின வாழ்ந்த சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப்பை நேச்சரோடையே வாழ்ந்துருக்காங்க. அவங்க வாழ்ந்ததெல்லாம் காடுகளில். அவங்களுக்கு தேவையான காட்டில் என்ன கிடைக்குதோ அதையே புசித்து அங்கே இருக்கக்கூடிய தண்ணியே குடித்து வாழ்ந்தவங்க, குறிக்கோள் அடைஞ்சாங்க. அதுக்காக நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் கோவணத்தோடு வாழணும்னு யாரும் சொல்ல வரல, நல்லா வாழுங்க. ஆனால் இந்த வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு அடிமையாயிடாதீங்கன்னு சொல்லுவோம். இப்போ சோஷியல் ட்ரிங்கர்னு சொல்லுவாங்க, ரொம்ப நார்மல். ஏதோ ஒரு பையன் நாளைக்கு ஒரு பார்ட்டிக்கு போவேன், சின்னோண்டு கொடுப்பாங்க, லைட்டாக குடிப்பேன் ஒரு மரியாதைக்காக. இன்ஃபேக்ட் ஃபாரினர்ஸ் எல்லாம் நீங்கள் அந்த வெதருக்காக நைட் ஒரு சின்னதாக ஒரு ஒரு அமௌண்ட் குடிக்கிறது நார்மல்னு சொல்லி சொல்லுவாங்க. மெடிசினல் பிராண்டினே இருக்குன்னு டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப அர்ஜென்ட்டுனா மெடிசினல் பிராண்டின்னு சொல்லுவாங்க.
என்னோட பழக்கத்தில் கூட அந்த மாதிரி ஒரு நோயாளி சந்திச்சிருந்தேன். ஒரு இருபது வருஷம் இருக்கும். அவர் வந்து லிவர் ப்ராப்ளத்துக்காக வந்திருந்தார். நான் அப்போ கேட்டேன், ஆல்கஹால் பழக்கம் இருக்கா? ஆமாம்மா, சோஷியல் ட்ரிங்கிங் தான், பார்ட்டியில் மட்டும்தான் குடிப்பேன் அப்படின்னாரு. நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு மருந்து கொடுத்தோம். மூணு மாதத்துக்கு அப்புறம் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வர சொன்னோம். ரிப்போர்ட் பார்த்தா அதே நிலையில தான் இருந்துச்சு.
டெய்லி பார்ட்டிக்கு போனாரோ?
ஆ, சந்தேகமாக இருந்தது. ஏன்னா நாம கொடுக்குற மருந்துகள் நிச்சயமாக அதோட பலன்கள் கொடுக்கும். இதில் பலன் தெரியல. தெரியாதோட கேட்டோம், நீங்கள் ஆல்கஹால் சோஷியல் ட்ரிங்கிங்னு சொன்னீங்க. ஆமாம்மா, ஈவினிங் மட்டும்தான்.
சாயங்காலம் மட்டும்தான் யாரையாவது கொல்லுவேன், டே டைமில் நான் நல்லவன்.
அதே போல தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ஸோ இது எனக்கு புரிய ஆரம்பிக்குது. நாலாவது மேக்ஸிம் நீங்கள் பார்த்தீங்க, இயற்கையுடன் ஏய்ந்திருக்கும் வண்ணம் உங்கள் வாழ்க்கையை எளிமையாக்கி.
எளிமையா.
சம்பாதிக்காதீங்கன்னு சொல்லவே இல்லை. Simplify your life. ஐன்ஸ்டைனே சொல்லியிருக்கார், simplify your life, don't make it too சிம்பிள்ன்றார்.
ம்.
ப்ராக்டிக்கலாக வாழுங்க, சம்பாதிங்க, வச்சுக்கோங்க. அந்த பணத்துக்கு நீங்கள் அடிமையாயிடாதீங்க. பணம் உங்களுக்கு அடிமையாக இருக்கணும், சொகுசு உங்களுக்கு அடிமையாக இருக்கணும். அந்த சொகுசும் பணமும் இல்லை, சில பேருக்கு புகழ் தான் முக்கியம், சில பேருக்கு பேர் முக்கியம், சில பேருக்கு பப்ளிசிட்டி முக்கியம். இது இல்லாமல் உங்களால் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும்னா நீங்கள் வாழ்க்கையை கற்றுட்டீங்கன்னு அர்த்தம். இந்த எல்லா நியமங்களுமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உங்களுக்கு வாழறதுக்கு சொல்லிக் கொடுக்கும். பல பேரை நான் கண்டுபிடிக்கேன் கஷ்டப்பட்டது. அது இங்கிலீஷில் ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்குது, wealth is what you earn by losing health for thirty to forty years and health is what you deploy that wealth to get back அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு முப்பது வருஷம் இருக்கக்கூடிய உடல் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு பணத்தை தேடுறோம். அந்த பணத்தை வச்சுட்டு பாக்கி முப்பது வருஷத்துக்கு அந்த ஹெல்த்தை திரும்பி வாங்கணும்னு ஆசைப்படுறோம். எப்பேற்பட்ட முட்டாள் மனிதன் சொல்லி சொல்லுவாங்க. இது ஆனால் நான் எப்பவுமே சொல்கிற மாதிரி யாருக்குமே அவங்க சொந்தமாக அனுபவிக்கிற வரைக்கும் இது எதுவுமே புரியாது. என்னோடய வாழ்க்கையில் நான் நார்மல் டெஃபினேஷன் படி வெற்றிகள் சொல்கிற பல விஷயங்களை பார்த்துருக்கேன். அந்த வெற்றிகளை விட கேவலமான தோல்விகளை பார்த்துருக்கேன். ஃபினான்ஷியல், எமோஷ்னல், மானம் அவமானம் சம்மந்தப்பட்ட பல கடினமான விஷயம். இதை நான் யூடியூப்லாம் ரெக்கார்ட் பண்ணி வீடியோஸாகவே போட்டிருக்கேன். என்னுடைய சேனலை போய் சி சேஞ்ச் பிரகாஷில் பார்த்தா வீடியோஸ்லாம் இருக்குது. இதனால் எனக்கு இதை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த இயற்கையோடு ஏந்தி எளிமையாக இருக்கிறது வந்து கொண்டாட்டங்களை தவிர்க்க சொல்கிறீங்களா? அல்லது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா everything is a celebration. பார்த்தீங்கன்னா பிரேக்கப்பு கூட பார்ட்டி வைக்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த இயற்கையோடு ஏந்தி எளிமையாக இருக்கிறதுங்கிறது வந்து
ஆனால் இது வரைக்கும் நான் அந்த பார்ட்டிக்கு யாரும் என்னை கூப்பிடல.
I attended few parties.
சொல்லுங்கள். Good. Next time என்னையும் அழைச்சிட்டு போங்க, என்னதான் நடக்குன்னு எனக்கு பார்க்கணும்.
Yes, we will.
சொல்லுங்கள்.
ஸோ இந்த கொண்டாட்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையா? ஏன்னா எப்பவுமே வந்து வாழ்க்கைன்னு சொல்றது வந்து உயரமும் தாழ்ச்சியுமா ஒரு சைக்கிளாக தான் போயிட்டு இருக்கிறது. அந்த கிராஃப் ஒரு ஃப்ளாட் லைனில் நம்ம வாழ முடியுமா?
தாஜியோட ஒரு அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். Joy attracts grace. எவன் ஒருவன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதீத மகிழ்ச்சின்னு இருக்கானோ அவனை நோக்கி தான் இயற்கை தன்னுடைய அன்பை கொட்டுதுன்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் நம்ம எல்லோரும் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறோம்னா, செலிப்ரேஷன்றது டெஸ்டினேஷன் பேஸ்டு இல்லை. பிரேக்கப்பை நீங்கள் செலிப்ரேட் பண்ணலாம், பிரேக்கப்புக்கு முன்னாடிலேருந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். நான் இன்னொரு புது பார்ட்னர் பார்க்க போகிறேன், செலிப்ரேட் பண்ணுங்கள், தப்பே இல்லை. நம்ம எல்லாருமே தவறாக புரிந்து கொள்ள ஒரு விஷயம், செலிப்ரேஷன்றதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் ஹியூமன் நேச்சர். சந்தோஷமாக இருக்கும்பொழுது தான் க்ரியேட்டிவிட்டி ஹையஸ்ட் லெவலில் இருக்குன்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. துக்கமாக இருப்பதனால ஒரு புது விஷயங்களை சிந்திக்க முடியாது, சந்தோஷமாக இருக்கும்போது தான் சிந்திக்க முடியும். இப்போ நான் மனசு டவுனாக இருக்கேன்னா நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் வந்து நெகட்டிவாக தான் இருக்கும். அடப்பாயா என்ன போய் கேட்டால் கேளு, கேட்கலன்னா போ, இல்லை விட்டேத்தியாக பதில் சொல்கிறதுன்னு இருக்கும். ஏன்னா நான் பரிபூர்ணமான ஒரு சந்தோஷத்தில் எப்படி இருக்கிறது எப்படின்னு கொஞ்சமாக புரிஞ்சிட்ருக்கு. எப்பவுமே செய்கிறேன்னா தெரியாது. ஆனால் அதை செய்ய ஆரம்பிக்கும் போது மெதுவாக என்ன புரியுதுன்னு சொன்னால், my state of being, my happiness is more important than the state of achievement which will come one second, one minute, five minutes, five days, five years later. இது புரிஞ்சதுன்னா every step is a celebration. அதில் என்ன தப்பு?
So destinations reaching or not reaching make the journey.
Destination கண்டிப்பாக ரீச்சிங். ஏன்னா நான் குருவோட என் வண்டி இன்ஜின் கப்பல் ஆயிடுச்சு, அப்புறம் அவரு பிரச்சனை, எனக்கு என்ன போச்சு, அம்மா ஜாலியாக இருக்க போகிறேன்.
ம்
அம்மாவோட வயிற்றுக்குள்ளே கேங்குரு உட்காந்துக்கிற மாதிரி. இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபார்வர்டு ரெண்டு வாரம் முன்னாடி பார்த்தேன். ஒரு கேங்குருக்கு குழந்தை பிறகுது, அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகுது, அந்த பிறந்த குழந்தை பையனுக்கு வேலை கிடைக்கல. திரும்பி அம்மாட்ட வந்து கேட்குது, அம்மா எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல, நாங்கள் ரெண்டு பேரும் திரும்பி கொஞ்ச நாள் உள்ளே உட்காந்துக்கலாமான்னு. ஏன்னா அந்த இடம் ரொம்ப கம்ஃபர்ட், அது எல்லாத்தையும் அதுவே பார்த்துக்க போகுது இல்லையா? அதே மாதிரி ஒரு நிலை குரு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து விஷயங்களையும் பார்த்துட்ருக்காரு. Whisper from the bright world நீங்கள் படிச்சிருவீங்க. ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பாபுஜி மகாராஜ் ஒரு இடத்துல அழகாக குறிப்பிடுகிறார், உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் மேலே இருக்கக்கூடிய சக்திகள் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்துட்ருக்கு. சில இடங்களில் அவங்க எது தேவையோ அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி, ஒரு எறும்பு போகும், அது தவறான பாதையை நோக்கி போகும், என்ன பண்ணுவீங்க, இப்படி கையை கட்டி இப்படி திருப்பி விடுவீங்க, திரும்பி போகும், திரும்பி கையை கட்டி திருப்பி விடுவீங்க, திரும்பி போகும், திரும்பி கை, ஒரு லெவல் வரும்போது இப்படியே தள்ளிட்டு போய் இந்த பக்கம் விட்டுருவீங்க. உங்களுக்கு தெரியும் சாப்பாடு இங்கே இருக்குது, அது அங்கே போயிட்டுருக்கும். அது எறும்புக்கு நீங்கள் தான் பண்ணீங்கன்னு தெரியுமா?
ஆனால் இதுவே எனக்கு ஒரு குருநாதரோ ஒரு உயரிய சக்தியோ இதை செய்யுதுன்றதை நான் சொல்லும்போது உங்கள் மூளை லாஜிக் போட்டு நொய் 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 கடிச்சு அது எப்படி முடியும், அந்த ஆளுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது. ஆமாம், நீங்கள் சொல்கிறதா இப்போ ஆன்மீக வாழ்க்கைக்கு சொல்லலாம், குரு இருக்கிறாரு, குரு பார்த்துக்கிறாரு. நீங்கள் ஒரு கார்ப்பரேட் சிஇஓக்கு நீங்கள் இந்த அறிவுரையை சொல்ல முடியுமா? ஏன்னா அவர் தான் முடிவெடுக்கிறாரு, அவர் தான் அந்த கம்பெனியோட வளர்ச்சியை தீர்மானிக்கிறாரு, அவர் தான் ஒரு நூறு பேருக்கோ அல்லது ஐநூறு பேருக்கோ ஒரு ஆயிரம் பேருக்கோ ஒரு சம்பளம் கொடுக்கக்கூடிய லெவலில் இருக்கிறாரு. அவர் வந்து எனக்கு மேலே இருக்கிறவன் பார்த்துக்குவான்னு நினைக்க முடியுமா? அல்லது அது அவரோட ஒரு பொறுப்புணர்ச்சி அவர் எடுத்துக்கணுமா?
இதை நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம். கார்ப்பரேட் லைஃப்பை பொறுத்தவரைக்கும் இரண்டு வார்த்தைகள் முக்கியமானது. அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று, ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று. அக்கௌண்டபிலிட்டினா the buck stops here, இதில் வரக்கூடிய அவுட்புட்டுக்கு நான் தான் முழு பொறுப்பு. ரெஸ்பான்சிபிலிட்டினா இன்புட்ஸ். என்னென்னலாம் இன்புட்ஸ் வரும்? சரியான முடிவெடுத்தல், சரியான திட்டமிடல், சரியான ஆட்களை திரட்டி கொண்டு வருதல், சரியான ரிசோர்ஸஸ் உள்ளே கொண்டு வருதல். எனக்கு இவ்வளோ பணம் வேணும், இந்தந்த மெட்டீரியல்ஸ் வேணும், இந்தந்த நாலேஜ் வேணும், இந்தந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் வேணும், இவங்கெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த வேலையை செய்யும்போது போதும். இதை முடிவு செய்கிறவங்க தான் மற்றவங்க எல்லோரும். ஆனால் இந்த அக்கௌண்டபிள் ஆள் எல்லாமே நான் தான் முடிவு எடுக்கிறேன், எல்லாமே நான் தான் செய்கிறேன்னு நினச்சி விட்டாருன்னா என்ன ஆகும்? நான் உங்களுக்கு ஒரு எபிசோடில் முன்னாடி சொன்னேன், உங்களால் தனியாக வந்து பல் தேய்க்க முடியுமான்னு கேட்டேன். அதை பற்றி நம்ம பேசணும். அப்போ நான் கண்டுபிடிச்சோம், நான் பல் தேய்க்கிறதுக்கு கூட முன்னாடி நாள் யாராவது மோட்டர் ஆன் பண்ணியிருக்கணும், பேஸ்ட் இருக்கான்னு என் ஒய்ஃபோ வீட்டில் யாரோ செக் பண்ணியிருக்கணும், அங்கே நான் பல் தேய்ச்சது மூஞ்சி அலம்பினா துடைக்கிறதுக்கு டவல் இருக்கான்னு பார்க்கணும். பல விஷயங்கள் இருக்குது. இது எனக்கே கூட போன வாரம் திடீர்னு போய் உட்காந்தா பார்த்தா ஹெல்த் வாஷ் அடிக்கிறேன், வேலை செய்யலை வேலை செய்யலை அவ்வளோதான். I manage, அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தனி மனிதனோட எந்த வேலையும் கூட கூட்டாக தான் அமைதுன்றது இருக்கிறதுக்குள்ளே உயரத்தில் உட்காந்துருவனுக்கு புரியும். ரோஹித் சர்மா தனியாக ஜெயிச்சிடுவார், ஆனால் அவர் தானே கேப்டன். எல்லோரும் சேர்ந்து விளையாடணும், அவர் சொல்கிறபடி விளையாடணும். ஆனால் அவன் விளையாட்ட அவன் கரெக்டாக விளையாடணும். வெற்றி கப்பு அவர் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, நான் அனைவரும் பொறுப்பு. இது நமக்கு புரியும் போது ஒரு சிஇஓக்கும் நல்லா புரியும், ஒரு ஆணி கூட என்னால் தனியாக பிடுங்க முடியாதுன்ற அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஸோ சக்ஸஸ்ன்னு சொல்கிறது வந்து ஒரு தனி மனித அகங்காரம் மட்டுமல்ல, இது வந்து ஒரு கூட்டு முயற்சியும் ஒரு எளிய முயற்சியுமா இருக்கணும். ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு நாம் இயல்பாக இயற்கையோடு இயைந்து எளிமையான ஒரு வாழ்க்கையை வச்சுக்கிறதும், நம்மளோட லௌகிக வாழ்க்கையில் அல்லது ஒரு நிறுவனத்தை நடத்துகிறதா இருந்தால் கூட, மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தால் கூட, அங்கேயும் நாம் ஒரு எளிமையும் அன்பையும் இயற்கையோடு இயைந்த தன்மையும் ஒரு கூட்டு முயற்சியையும் பகிர்ந்துக்கிறதா இருந்துச்சுனால் நம்மளோட ஆன்மீக லௌகிக வாழ்க்கையில் நம்மளோட லட்சியங்களை அடைய முடியும்னு நான் நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.